MM ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
ஒரு வழிமுறைகள். ஜாதகம் எப்படி வேணாலும் ஒரு அமைப்பாற்றல் இருக்கட்டும், அவருடைய குணாதிசயங்கள், ஒரு தகுதி நிலைகள் எப்படி இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒருவருடைய பார்த்த உடனே கேட்ட உடனே அவர்கிட்ட தெரிந்து கொள்வதற்கு ஒரு வழிமுறைகள் இருக்கிறது. அதாவது யார் ஒருவர் ஒரு ஆண் இருக்கக்கூடிய நபர் வந்து இடுப்புல வெள்ளி அருணா யார் ஒருவர் இடுப்புல கட்டியிருக்கிறாரோ அவருக்கு மட்டும்தான் ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய சூட்சமத்தையும் குடும்ப நிர்வாகத்தை செயல்படுத்தக்கூடிய ஆற்றலும் சேமிப்பு வைக்கக்கூடிய திறமையும் அவங்ககிட்ட இயற்கையாகவே வரும். அவங்க ஜாதகம் எப்படி வேணாலும் இருக்கட்டும் அமைப்பாற்றல். இதை ஒரு விஷயத்தை நீங்கள் எல்லாரும் ஆராய்ந்து பாருங்க, ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. நிறைய விஷயத்தை நிறைய நுணுக்கத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்க. அப்போ அந்த வெள்ளி அருணா அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்புல அணிந்து கொள்வதன் மூலமாக இதெல்லாம் நம்முடைய மனநிலைகளை மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் கண்டிப்பாக உண்டு. உலோகங்கள் அப்படின்றது கண்டிப்பாக நம்முடைய மனோசக்திகளை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த உலோகத்துக்கு உண்டு. அதில் ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிமுறைகள் என்ன அப்படின்னா, தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் ரொம்ப ஒரு அரிய பொக்கிஷங்கள் உண்டு. ஐம்பொன், அடுத்து வந்து செம்பு, பித்தளைகள், இதெல்லாம் ஒவ்வொரு உலோகத்துக்கும் ஒரு சக்திகள் உண்டு. அதில் இந்த வெள்ளிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே நேரத்தில் தான் ஒரு பெண் வந்து காலில் வந்து வெள்ளி பொருளை மெட்டி, அதை மெட்டியும் அதுக்கு அடுத்து கொலுசும், இந்த ரெண்டு விஷயங்கள் யார் ஒருவர் சரியான முறையில் அணிந்து கொண்டு வருகின்றார்களோ, ரொம்ப அழுக்காகாம அது கரெக்டான முறையில் அணிந்து கொண்டு வருகின்றார்களோ, அவருடைய செயல்பாடுகள் வந்து நல்ல ஒரு திறம்பட செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் அவங்ககிட்ட இயற்கையாகவே வர ஆரம்பிக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் நோய் எதிர்ப்பாற்றல் வந்து அவங்ககிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். அது பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து தங்கம் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து பெண்களுக்கு கம்பல்சரி 1 கிராம் தங்கமாவது அவங்களுடைய காதலையோ அல்லது மூக்குத்திலையோ அல்லது செயினோ அல்லது மோதிரமோ தங்கம் அணிந்து கொள்வது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் பணம், அதாவது செல்வம் வளம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிமுறைகள் அவங்களுக்கு சீக்கிரமா அமைத்து கொடுக்கும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் கையில தங்க ஆபரணங்கள்ல குறிப்பா மோதிரம் அணிந்து கொள்வது ரொம்ப முக்கியம். அதுவும் குறிப்பா வந்து இந்த கண் திருஷ்டி பிரச்சனைகள் பாதிப்புல ரொம்ப அதிகமாக பாதிப்புகள் அடைவார்கள். அந்த கண் திருஷ்டி பாதிப்பை இருந்து மீண்டு வெளிவருவதற்கு அற்புதமான ஒரு வழிமுறைகள் என்னன்னா, இந்த யானை முடி மோதிரம் இது உண்மையாலுமே நல்ல பலன் கொடுக்கும். ஆனால் அந்த யானை முடி மோதிரம் எல்லாருமே போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் போடலாம். ஆனால் அது எந்த விரலில் போடணுன்றது ரொம்ப முக்கியம். அதற்குரிய விரல் வந்து பார்த்தீங்கன்னா ஆள்காட்டி விரல். இதுதான் குருவோட விரல். இந்த குருவோட விரல்ல யார் ஒருவர் யானையோட முடி வந்து பார்த்தீங்கன்னா மோதிரமாக தங்க உலோகத்தில் செய்து பயன்படுத்தி போடுகிறார்களோ அவர்களுக்கு சகலமும் அறியக்கூடிய ஒரு ஆற்றலும் அதேமாரி தினமாக செயல்படுத்தக்கூடிய ஆற்றலும் அவங்ககிட்ட ரொம்ப வலுமையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். கண் திருஷ்டி பிரச்சனைகள் படிப்படியாக நிவர்த்தி செய்யறதுக்கான ஒரு வழிமுறைகளும் கிடைக்கும். நல்ல சக்திகள் அவங்களை சூழ்ந்து கொண்டிருக்கும். இயற்கையாகவே அவங்களை சுற்றி ஒரு ஆர்வம் இருக்கும். அப்போ இந்த விஷயத்தெல்லாம் ஒரு சின்ன சின்ன tips உ தான். ஆனால் இதில் நிறைய வெற்றிகளும் நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை அடையக்கூடிய அற்புதமான ஒரு வழிமுறைகளும் நமக்கெல்லாம் கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க, விருப்பம் உள்ளவர்கள் இந்த அற்புதமான ஒரு தகவலை தெரிந்து கொண்டு இது மற்றவர்கள்ட்டையும் சொல்லுங்க, நீங்களும் அதை பயன்படுத்துங்க, கண்டிப்பாக வெற்றி பெறும். இதேமாரி இதை பார்த்து தெரிஞ்சதுக்கப்புறம் கமெண்டில் கீழே போடுங்க, இதை நான் ஏற்கனவே பயன்படுத்திட்டு இருக்கிறேன், இது நல்ல முறையில் இருக்குது, இல்லை பயன்படுத்திட்டு இருக்கிறேன் எனக்கு ரிசல்ட் வரல, இல்லை பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் யூடியூப் சேனலுக்கு கீழே கமெண்டில் போடுங்க. இது தனியாக யூடியூப் சேனல் தனியாக கட் பண்ணி போடுவேன். ஸோ போடும்போது இதை போடுங்க, மற்றவர்களுக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கருத்துக்கள் இருக்கும் அப்படின்றது. ஏன்னா இதை என் அனுபவத்தில் சொல்லி நிறையா பேர்த்துக்கு வெற்றி கண்ட ஒரு விஷயத்தில் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து மூல நூலில் இருக்குதா, இல்லை இது உங்களுக்கு யார் சொன்னாங்க, இதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுறதை விட நம்முடைய வாழ்க்கைக்கு பயனுள்ள ஒரு tips உ கிடைச்சிருக்குது, பயன்படுத்தி பாருங்க. அது வெற்றி கொடுத்தால் பயன்படுத்துங்க, வெற்றி பெற முடியலனாலும் அது போடுங்க. அதுக்கான விளக்கத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எந்த நாளில் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை. சரிங்களா? சரி, இப்போ நம்முடைய எம்எம் சிஸ்டத்தின் மூலமாக ஒரு உதாரண ஜாதகம், 2 உதாரண ஜாதகம் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. இதற்கு ஸ்ட்ரெயிட்டாக நம்ம பலன் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறைகளுக்கு இப்போ நம்ம போகலாம். ஐயா பழனித்தங்க ஐயா, கேமரா அங்கே திருப்பிடுங்க.